மலர் மண மணக்க
வாராரையா பாரு, அவரை வணங்காதவர் யாரு?
அரைச்சி வச்ச சந்தனம் தொட்டு அதுக்கு மேல குங்குமம் போட்டு
ஆறாம் பரிவாரம் ஐயா பின்னாலேயே வாரோம்.
ஊரும் உற்றவர் யாரும் ஐயா பேரை சொல்லி பாரும். கவலை இல்லாம எந்த.
ஆண்டாள் பக்தர்கள் பேரவையின் ஜே குழுமத்தில் எஸ்கொயரும் சொக்கர் டெம்பிள் டூரிசமும் இணைந்து வைகாசி விசாக பெருவிழா திருச்செந்தூர் பயணம். Chennai to Tiruchendur Volvo A C பஸ்ஸில். காலையிலே திருச்செந்தூர் போயிட்டோம். கடலில் குளிச்சுட்டு சாமியெல்லாம் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு இரவு ஆரத்தி பார்த்துட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் உவரி சுயம்புலிங்கம் பார்க்க கிளம்பிட்டோம்.
எட்டரை மணி காலையில.
கடலே தெரியல எல்லாம்.
அதான் கடலே தெரியாத அளவுக்கு கூட்டம்.
கடலே தெரியாத அளவுக்கு காலையில் நல்ல கூட்டம் தான். இருந்தாலும் கடலில் குளிச்சுட்டு நாங்கள் போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு மலைப்பார்வதி அம்மனையும் பார்க்க போயிட்டு வந்துட்டோம். இரவு நம்ம கடல் ஆரத்தி அபிஷேகம் ஆராதனை பார்த்துட்டு கூட்டு பிரார்த்தனையும் முடிச்சுட்டு விளக்கு ஏற்றுதல் கூட்டு பிரார்த்தனையும்.
நான் படுதா இங்கே விரிச்சோம்ப்பா, அப்போ வந்தது பார்த்தேன்ப்பா.
மறுநாள் காலையில் உவரி சுயம்புலிங்கம் பா பார்க்க கிளம்பி போய் கடலில் நல்லா குளித்தோம். குளிச்சுட்டு நல்லா சாமி தரிசனம். அடுத்து கன்னியாகுமரி பகவதி அம்மன். எல்லா இடத்துலையுமே எங்களை மலை வந்து வரவேற்றதுனால எங்கேயும் ஃபோட்டோஸ்லாம் அதிகமாக எடுக்க முடியல. அதுலேயும் ஏதோ நினச்சிட்டு இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்தோம். கடற்கரையில் எடுத்துகிட்டு அப்புறம் விவேகானந்தர் பாறை இங்கெல்லாம் நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு மாயம்மாவை, முக்கியமாக மாயம்மாவை நல்லா தரிசனம் பண்ணோம். அப்புறம் கடற்கரையில் எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு சாமி தோப்பு ஐயா அங்கே போனோம். அங்கேயும் மலையோட வரவேற்பு. எல்லா கோவில்லையும் உள்ளே நுழையும் போது.
மலையோட நம்ம ஐயா வரவேற்கிறாரு.
எல்லா கோவில்லையும் இந்த டைம் வந்து எங்களுக்கு ரொம்ப அற்புதமாக கோவிலுக்குள்ளே நுழையும் போது மழை, திரும்பி நாங்கள் கோவிலை விட்டு வெளில வரும்போது மழை, உள்ளே சாமி பார்க்கும்போது மழை இல்லை. ரொம்ப அதிசயம் எங்களுக்கு இந்த தடவை நல்ல கடவுளோட அருள் கிடச்சிச்சு எங்களுக்கு. அடுத்த கோவில் நாகர்கோவிலில் நாகராஜா கோவில். இதுவும் ரொம்ப அற்புதமாக நல்லா அந்த கிருஷ்ணர் ரொம்ப அழகாக இருப்பார். நல்லா சாமி கும்பிட்டுட்டு வந்தோம் நாகராஜா கோவிலில். என் பாப்பா வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது போனது. அதுக்கு இப்போ பாப்பா ஃபைனல் இயர் வந்துட்டாங்க காலேஜு. இப்போ திரும்பி இந்த டைம் போய் நல்ல தரிசனம்.
அவருங்க நாகராஜா கோவிலுக்கு வந்திருக்கோம்.
எப்போவுமே எங்கள் டீம் வந்து ரொம்ப அற்புதமான டீம் தான். இந்த டைம் என்ன ரொம்ப ஸ்பெஷல்னால் எல்லாருமே ரொம்ப சுறுசுறுப்பாக சொன்ன டயத்துக்கு கரெக்டாக வந்துட்டாங்க. யாருமே ஒரு இடத்துல டிலே பண்ணலை. நாலு மணிக்கு ஒரு இடத்துல இருக்கணும்னா நாலு மணிக்கு கரெக்டாக எல்லாருமே இதாயிட்டாங்க. அதனால நாங்கள் போட்ட பிளான் படி எல்லா கோவிலையும் சீக்கிரமாகவே பார்த்து முடிச்சிட்டோம். நாகராஜா கோவில்லாம் கோவில் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி போய் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எல்லா கோவில்லையுமே அது மாதிரி தான். அடுத்து சுசீந்திரம் போனோம். சுசீந்திரத்தில் நல்ல ரொம்ப ரொம்ப சிறப்பான தரிசனம் ஆஞ்சநேயரை. ஒன் ஹவர் கிட்ட அங்கே கோவில் மட்டும் இது பண்ணிட்டு வந்தோம். அதனால இந்த டைம் வந்து ரொம்ப அற்புதமான டீமு. இதே மாதிரி எல்லா டைமும் நல்லா ஃபாஸ்ட்டாக நம்ம எதாக இருந்தோம்னா நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா கூட கோவில் பார்க்குறதுக்கு நமக்கு நிறையாவே டைம் கிடைக்கும். நல்லா இது பண்ணலாம். இதே சுசீந்திரம் நாங்கள் பஸ்ஸை விட்டு கீழே இறங்கலாம், மழை தூறிக்கிட்டே இருக்குது. இந்த தடவை பிரபஞ்சம் வந்து எங்களுக்கு ரொம்ப நல்ல வரவேற்பு கொடுத்துச்சு. கோவிலுக்குள்ளே போகும்போதும் மழை, வெளியில் வரும்போதும் மழை. கோவிலில் ரொம்ப சிறப்பான தரிசனம். பாலாஜி அண்ணா பையனுக்கு இன்றைக்கி பர்த்டேங்கிறனால ஆஞ்சநேயருக்கு வந்து வெண்ணெய் சாத்துனாங்க. வடமாலை இது பண்ணி எல்லாத்துக்கும் அந்த பிரசாதமும் இதாச்சு. நல்ல கோவிலில் ஒன்று ஒன் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே நல்லா எல்லாம் நல்லா ஃப்ரீயாக நின்று நல்லா சாமி பார்த்து ரொம்ப சிறப்பான பயணம் இந்த தடவை எங்களோட பயணம். இந்த டைம் ரொம்ப ரொம்ப அற்புதமான பயணம். நாங்கள் போட்ட பிளான் படி எல்லா கோவிலும் பார்த்து டைம் கிடச்சி சீக்கிரமே வந்துட்டோம். திருச்சிக்கே நாங்கள் வந்து ஒன்றரை மணிக்கெலாம் வந்துட்டோம் வீட்டுக்கு.
அதே மாதிரி அதனால் எல்லாருமே இந்த தடவை ஒத்துழைச்சி எங்கேயுமே டைம் வேஸ்ட் ஆக்காமல் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து செயல்பட்டதால் இந்த மாதிரி அற்புதமாக பார்த்துட்டு சீக்கிரம் வீட்டுக்கும் வ வந்துட முடிஞ்சிச்சு. இந்த பயணம் ரொம்ப ரொம்ப அற்புதமான பயணம். இதே மாதிரியே எல்லா தடவையும் எல்லா எல்லா பயணமும் அற்புதமாக நடக்க எங்கள் ஆசானோட ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்போவுமே உண்டு.